Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் நர்ஸ் வேலைக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் auxiliary nurse, midwife, village health nurse இந்த பதவிகளுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன, இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் கொடுத்துருக்கூடிய அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய தகவல்களை நம்ம பார்த்துடலாம். So Government of Tamil Nadu Medical Services Recruitment Board M R B, Tamil Nadu அரசினுடைய மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து number ten M R B twenty twenty three, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான அதே நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ அதனுடைய திருத்தப்பட்ட அறிவிப்பு வந்து நமக்கு இப்போது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த திருத்தப்பட்ட அறிவிப்பில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேகன்சிஸ் வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது auxiliary nurse, midwife, village health nurse, so இந்த பதவிகளுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிகளுக்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து நம்ம விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியானப்ப இந்த auxiliary nurse, midwife, village health nurse இந்த பதவிக்கு நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. Okay, so they can edit already submitted application for the notification number ten M R B twenty twenty three dated eleven ten twenty twenty three to the post middle aux auxiliary nurse, midwife, village health nurse. So நீங்கள் வந்து உங்களுடைய அந்த விண்ணப்பங்களை வந்து எடிட் பண்ணாலே போதும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்ளை பண்ண விண்ணப்பதாரர்கள் வந்து மீண்டும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை, உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. Just they can edit the already submitted application for the notification. So அது வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். For all candidates minimum age வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். S C, S T, S C A, B C, B C M, M B C, D N C இவங்களுக்கு வந்து no maximum age limit. O C no age restrictions as one time measure. So வந்து ஓசிக்கும் வந்து நோ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது வயது வரம்பு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் மெஷர், ஸோ இந்த ஒரு முறை தான் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். So procedure of selection. So இந்த வேலைக்கான தேர்வு எப்படி நடைபெறும் அப்படின்றத பார்க்கலாம். Selection will be made based on the marks scored by the candidates in their academic and technical qualifications. So வந்து உங்களுடைய பள்ளி மற்றும் உங்களுடைய அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் தான் இந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான எழுத்து தேர்வு அல்லது வந்து எந்த விதமான நேர்முக தேர்வும் உங்களுக்கு கிடையாது அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. So certificate with S S L C, okay, Certificate diploma, certificate with higher secondary qualification. So வந்து டென்த்து படிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ பண்ணிருக்கீங்களா அல்லது வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு டிப் டிப்ளமோ பண்ணிருக்கீங்களா? ஸோ அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் எடுத்த மதிப்பெண், கல்வி தகுதியில் நீங்கள் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கான இந்த தேர்வு வந்து நடைபெறும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த auxiliary nurse midwife, village health nurse இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எம்ஆர்பியினுடைய அஃபிஷியல் வெப்சைட் அதில் போயிட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ண முடியும். இந்த வெப்சைட் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மேலேயே இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த போர்ட்டலுக்கான லிங்க்கு. ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதில் உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து நியூ யூசர். ஸோ நீங்கள் வந்து புதிதாக அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த நியூ யூசர் அப்படின்ற அந்த லிங்க்கில் போயிடுங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்க அப்படின்னா ரிஜிஸ்டர்ட் கேண்டிடேட்ஸ் அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப விண்ணப்பத்தை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கலாம். ஓகே, இந்த மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட அந்த village health nurse, auxiliary nurse midwife இந்த பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு பற்றி முக்கியமான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெடிக்கல் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்துடைய அதிகாரப்பூர்வ லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் அந்த கோரிஜெண்டர் முன் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அல்லது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் ஆன்லைன்லேயே நீங்கள் இந்த லிங்கை பயன்படுத்தி விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.